அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது சிலருக்கு மட்டுமே செல்வம். அருமையான நேயர் பெருமக்களே, நாமெல்லாம் நினைக்கக்கூடிய ஒரு சிந்தனை தான், இறைவன் சில நபர்களை மட்டுமே வசதி படைத்தவர்களாக வைத்திருக்கிறானே, ஏன் அப்படி, நாம் ஏன் செல்வந்தனாக இருக்க முடியவில்லை என்கிற ஒரு குணம் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருப்பது இயல்பாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி குறிப்பிட்டு காட்டுவார்கள். அல்லாஹ் இப்படி கூறியதாக ஹதீஸே குதுசியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, இன்ன மின் இபாதி மல்லா யுஸ்லிஹுஹு இல்லல் ஃபக்ரி. என் அடியார்களில் சிலர் இருக்கிறார், அவர்களுக்கு வறுமையே நன்மையானதாகவே இருக்கிறது. ஏனென்று சொன்னால், வலவ் அக்னைதுஹு லஅஃப்சத்து அலைஹி தீனஹு. ஒரு கால் அந்த வறிய நிலையிலே இருக்கக்கூடியவர்களை நான் செல்வந்தனாக மாற்றிவிட்டேன் என்று சொன்னால், அவர்கள் செல்வந்தனான பின்பு அவர்கள் மார்க்கத்தையே அழித்த நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அருமையான பெருமக்களே, இன்றைக்கு ஒரு வறிய நிலையில் ஒருவர் இருக்கிறார். அவருக்கு அவருடைய முயற்சியில் பெரும் ஒரு வசதி படைத்தவராக மாறுகிறார். ஐவேளை தொழக்கூடியவராக இருக்கலாம், ஏழை எளிய மக்களை பார்த்தால் இரக்கமுடையவராக இருக்கலாம், மக்களிடத்தில் அன்பாகவும் பண்பாகவும் பேசுகிற பழகுகிற நல்ல மனிதராக அவர் இருக்கலாம். தீனுடைய விஷயங்களிலே அவர் ரொம்ப ஈடுபாடாக இருப்பார். கொஞ்சம் வசதி வாய்ப்பு வந்துருச்சுன்னு சொன்னால் பள்ளிவாசல் பக்கம் தொழுகைக்கு வரமாட்டார். ஏன் தொழுகைக்கு வரலன்னு அவர்கிட்ட போய் கேட்டால் அவர் சொல்வார், நேரம் இல்லைங்க, தொழில்துறைகளை கவனிப்பதற்கு நேரம் போத மாட்டுது, இல்லை பள்ளிவாசலில் சில நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது, அதில் கூட உங்களால் பார்க்க முடியலையே, நேரம் இல்லைங்க, நான் என்னுடைய தொழில்துறைகளில் கவனம் செலுத்திட்டுருக்கிறேன், அதனால் நேரம் கிடைக்கல. இது மாதிரியாக சொல்லக்கூடிய எத்தனையோ மக்களை நாம் பார்த்து கொண்டு தானே இருக்கிறோப்பா. அல்லாஹ் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறான், ஏழைகளை நான் ஏழைகளாகவே சில நேரங்களில் தொடர்ந்து ஏன் வைத்திருக்கிறேன் என்று சொன்னால், அவர்களை ஒரு சமயம் நான் வசதி படைத்தவனாக மாற்றி விட்டேன் என்றால் அவர்கள் தீனுடைய விஷயத்திலே தன்னை அவர்கள் ஏமாற்றிக் கொள்ளக்கூடியவராக இருப்பார்கள். தீனுடைய விஷயத்திலே அவர்கள் வழிதவறி செல்லக்கூடியவராக இருப்பார்கள். அவர்களுக்கும் தீனுக்கும் அப்பாற்பட்ட நிலைகளுக்கு அவர் தன்னை மாற்றிக் கொள்வார். ஆகையினால் அவரை அப்படியே வைத்திருக்கிறேன் என்று சில நபர்களை இறைவன் குறிப்பிட்டு காட்டுவதாக நபி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அதற்கு அடுத்து சொல்வார்கள், வ இன்ன மின் இபாதி லமல்லா யுஸ்லிஹு இல்லல் கினா வலவ் அஃப்ரக்துஹு லஅஃப்ஸதத் அலைஹி தீனஹு. இன்னும் சிலர்களை நான் எப்படி வைத்திருக்கிறேன் என்று சொன்னால், அவர்களுக்கு செல்வமே நல்லது, அவர்களுக்கு செல்வமே நல்லது. ஏனென்று சொன்னால் அவர்களை நாம் வறியவராக ஆக்கிவிட்டோம் என்று சொன்னால் அவர்கள் மார்க்கத்தை அழித்து விடுவார்கள். சிலரை இறைவன் செல்வந்தராக வைத்திருக்கிறான். அவர்கள் செல்வந்தனாக இருக்கும் சமயத்தில் அல்லாஹ் கொடுத்த அந்த செல்வந்த செல்வத்தை நினைச்சு என்ன செய்வாங்க, அல்லாஹுக்கு நிறைய சுக்குர் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏனென்று சொன்னால் அவர்கள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையை பார்க்கலாம். சமூகத்திற்கு என எத்தனை காரியங்கள் தேவையோ அவைகளையெல்லாம் தேடி உதவி செய்யக்கூடியவராக இருக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய நல்லெண்ணம் படைத்தவர்களை ஏழையாக மாற்றிவிட்டோம் என்று சொன்னால் மார்க்கத்தை அழித்த நிலைக்கு தள்ளப்படுவார் என்று நாம் கிதாபுகளிலே பார்க்க முடிகிறது. அருமையான நேயர் பெருமக்களே, இரண்டு விஷயத்தையும் நாம் மனதில் உள்வாங்கி கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஏழையாக ஒருவன் இருக்கிறான், அந்த ஏழையாக இருப்பவனை வசதி படைத்தவனாக இறைவன் மாற்றிவிட்டால் அந்த நேரத்திலே ஏழையாக இருக்கும் சமயத்திலே பள்ளி வாசலுடைய தொடர்பு, ஐவேளை இமாம் ஜமாஅத்தோடு தொழுகக்கூடிய தொழுகை, தான தர்மங்கள் செய்கிற விஷயங்களிலெல்லாம் ஒருவன் தன்னை விட்டும் நீக்கிக் கொள்கிறான், தன்னை விட்டும் தூரப்படுத்திக் கொள்கிறான். அந்த தூரம் என்பது அவனுடைய வாழ்க்கையில வந்துவிடக்கூடாது. ஆக அதே போல் ஒரு செல்வந்தன் இருக்கிறான், அந்த செல்வந்தனை ஏழையாக ஆக்கிவிட்டாலும் பிரச்சனை, ஏழையாக இருப்பவனை செல்வந்தனாக ஆக்கிவிட்டாலும் இங்கே பிரச்சனை. ஆகையினால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தெளிவாகவே குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். அதற்கடுத்து கிதாபுகளிலே பார்க்கிற பொழுது இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஒரு சமயம் ஒரு விளக்கத்தை குறிப்பிட்டு காட்டுவார்கள். வகத் யகூனுல் கினா ஃபீ ஹக்கின் பஅதின் நாசி இஸ்தித்ராஜன் வல் ஃபக்ரு உகூபத்தன் இயாதம் பில்லாஹி மின் ஹாதா வஹாதா. மனிதர்களில் சிலருக்கு செல்வம் என்பது சிறிது காலம் விட்டு பிடிப்பதற்காகவும் வறுமை என்பது ஒரு தண்டனையாகவும் கூட இருக்கலாம். ஆகையினால சிலருக்கு இறைவன் செல்வத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அதை கொண்டு அவன் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இறைவன் எவ்வழியிலே செலவழிக்க சொல்லியிருக்கிறானோ, எத்தகைய வழியிலே அதை நீ அமைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானோ அதை அவன் முறையாக பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ்வின் திருப்தியை பெற வேண்டும். ஒருவன் ஏழையாக இருக்கிறான் என்றால் ஏழ்மையை நிலைகளை கண்டு இறைவா என்று அவனுக்கு சுக்ர் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். இறைவா எனக்கு கொடுத்தா என்றால் பலனுள்ள செல்வத்தை கொடு என்று இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்படி செய்கிற பொழுது நமக்கு அல்லாஹ் எல்லா நிலைகளிலையும் உயர்வை தருவான். அத்தகைய உயர்வை பெற்ற நல்ல அடியார்களில் நாமும் இருப்போம். அல்லாஹ் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.